விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே. இருபத்தி ஐந்தாம் தேதி டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை, மார்கழி மாதம் பத்தாம் நாளுக்கான பலன்கள். அதுக்கு முன்னாடி நம்ம கிறிஸ்துவ நேயர்களுக்கு மெரி கிறிஸ்மஸ், கிறிஸ்மஸ் தின நல்வாழ்த்துக்கள். மத நல்லிணக்கம் அப்படிங்கிறது பேணி பாதுகாக்கப்படும். அது ஒரு ரொம்ப பெரிய சந்தோஷம். ஒருவரை ஒருவர் கௌரவப்படுத்துவதும் ஒருவரை ஒருவர் வாழ்த்துக்கள் சொல்லிப்பதும் சிறப்பானது ஒரு அமைப்பு. இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. இந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துடுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் சித்திர நட்சத்திரத்துல மாலை நான்கு மணி இருபத்தி ரெண்டு நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதுக்கப்புறம் மேல் சுவாதி நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சுடுறார். தசமி திதி இரவு பதினோரு மணி ரெண்டு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் மேல் ஏகாதசி திதி வந்துருது. சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடங்கள் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடங்கள் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. பூரட்டாதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் மாலை நான்கு மணி இருபத்தி ரெண்டு நிமிடங்கள் வரைக்கும். அதுக்கப்புறமேல் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக சரஸ்வதி. இன்னைக்கு அறிவு சார்ந்த தேடல், புத்தி கூர்மையான தேடல், நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை யாருக்கோ ஒருத்தருக்கு ஒரு கல்வி தானமா கொடுக்கறதும் அறிவு தானம் பெறுவதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுக்கும். சரஸ்வதி தேவியினுடைய திருவுருவ படத்தை போன்ல டிபியா பார்க்கிறதோ, குழந்தைகள்கிட்ட ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி கொடுக்கறதோ மேலும் இந்த சந்திராசிரமத்திற்கு பலம் சேர்க்கக்கூடிய அமைப்பாகவே இன்னைக்கு நாள்ல இருந்துட்டு இருக்கோம். இப்படி சந்திரன் சித்திரை சுவாதிங்கிற நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். திறமை, புத்திசாலித்தனம், கெட்டிக்காரத்தனம், நீங்க செஞ்ச வேலையை ஒரு நாலு பேர்கிட்டையாவது சொல்லி சந்தோஷப்பட வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். உடல் நலமும் சரி, மனோநலமும் சரி, நல்ல அதீத முன்னேற்றம் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். ஆமா சார், ஆமா சார், ஒரே இருமலா இருந்தது, ஒரே வீசிங்கா இருந்தது, சளி தொந்தரவா இருந்தது, இப்போ பரவாயில்ல அப்படின்னு ஒரு ஒரு உற்சாகப்பட வேண்டிய தருணம். அதே மாதிரி ஒரு உடல் நலத்திலையும் மனோநலத்திலையும் ஒரு சுறுசுறுப்பையும் விறுவிறுப்பையும் அடைய வேண்டிய தருணங்கள். அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு, அன்பு, பாசம் அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஒரு முன்னுதாரணமா இருக்க வேண்டிய ஒரு அமைப்பு இன்னைக்கு மேஷராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எதிரியினுடைய ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்ய போறதுங்கிறது எதிர்ப்பு கொஞ்சம் பலமா இருக்கும்.
யாரை எதிர்த்து பேசுறாங்க அப்படின்னு பாருங்க. லீவு தான், கவர்மெண்ட் ஹாலிடே தான். ஆனா அன்னைக்கும் பாருங்க நமக்கு வேலை ஓய்தா, நிக்கத்தான் நேரம் இல்லை, உட்காரத்தான் வேலை இல்லை. கார்த்திக் சார் நீங்க பேசுறத கேட்கறது டிராவல்லையே தான் கேட்க வேண்டியதா இருக்கு அப்படின்னா பாருங்களேன். அப்போ கொஞ்சம் அசௌகரியமான டிராவல், ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன்லாம் கொஞ்சம் மனதுக்கு பிடித்தம் இல்லாம என்ன பண்றது, நிர்பந்தத்தின் காரணமாக சில பிரயாணங்கள், சில சந்திப்புகள். ரிஷபராசி நேயர்களே சில உறவுகளை தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. இவங்க கூட கரடி கட்டி கரடி ம மரத்தை கட்டி பிடிச்சிட்டு சுத்தி வந்த கதை மாதிரி தான் கொஞ்சம் சுத்தி வரணும் அப்படின்னு கொஞ்சம் லைட்டா சுத்தி வாங்க, தப்பு கிடையாது. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் பண்பாடு, நாகரிகம், கலாச்சாரம், அப்போ புராதாரணமான விஷயங்கள், இதிகாசங்கள், ஹிஸ்ட்ரி ஹிஸ்ட்ரி அப்படின்னு அந்த சா அறிவு அறிவு சார்ந்த தேடல், புத்தி கூர்மையான தேடல், இந்த வரலாறு மிக முக்கியம் அமைச்சரே அப்படின்ற மாதிரி மிதுனராசி நேர்களே இந்த ஹிஸ்ட்ரி கிளாஸுங்கிறது இன்னைக்கு இருக்கும். அப்போ இதிகாசங்கள், புராணங்கள் இதை தொட வேண்டிய தருணங்கள். பதினெட்டு புராணங்கள்லையும் அலசி பார்க்க வேண்டிய ஒரு நிலை. கோவில் வழிபாடு, பூஜை, பிரார்த்தனை பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய தருணம். நெருப்பு திகு திகுன்னு எரியறதை பார்த்த வா அப்படின்னு ஆனந்தப்பட வேண்டிய தருணங்கள். கொஞ்சம் கூட்ட நெரிசல் இருக்கும். ஆனா உங்களுக்கு பாருங்க, ஒரு விஐபி என்ட்ரின்னு யாராவது ஒருத்தர் கூட்டிட்டு போயிடுவாங்க. அரவணைச்சு கையில தோல்ல கை போட்டு வாங்க போலாம் அப்படின்னு அரவணைச்சு கூட்டிட்டு போயிடுவாங்க. தெரிந்தவர்கள் மூலமா கூட்ட நெரிசலை தவிர்க்க வேண்டிய அமைப்பு இன்னைக்கு மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. அட சந்திரனே கொஞ்சம் புண்ணியத்தெல்லாம் கட்டிக்கிறாரு, அப்புறம் நீங்க புண்ணியத்தை கட்டிக்க மாட்டீங்களா? நன்றி சொல்லி வாய் வலிக்கும்னா பாருங்களேன். அதாங்க vote of thanks, vote of thanks. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரை வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ் வியாபாரம், பிரயாணம், டூர் அடிச்சே தான் தீரணும். அப்ப அங்க போனா அங்க என்ன ஸ்பெஷல், அங்க என்ன ஸ்வீட்டு ஸ்பெஷல், அங்க என்ன ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸ் ஸ்பெஷல், அந்த ஊர்ல என்ன கோவில் ஸ்பெஷல், அந்த ஊர்ல யார் நல்லா ஜோசியம் சொல்லுவா, யார் நல்ல பிரசன்னம் சொல்லுவா, யார் கைரேகை நல்லா பார்ப்பா அப்படின்னு அலசி ஆராய வேண்டிய தருணங்கள் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ் வியாபாரம், சௌக்கியம் பாட வேண்டிய தருணம், காற்று சாமரம் வீச வேண்டிய அமைப்பு, ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி தர வேண்டிய தருணங்கள். சில்லுன்னு ஒரு பிரயாணம் அப்படின்னு ஏசி கொஞ்சம் தூக்கலாக தான் இருக்கும். சென்ட்ரலைஸ்டு ஏசி கம்மிலாம் பண்ண முடியாது. நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஆடை, வஸ்திரங்கள் இதெல்லாம் கரெக்டாக வச்சுக்கோங்க, அது நன்மை தரும். சூடாக டீ, காஃபி அப்படிங்கிறது கூட கொஞ்சம் சூடாக இருந்தால் நல்லா இருக்கும். கொஞ்சம் ஹீட்டாக கொடுங்க, ஹாட்டாக கொடுங்க அப்படின்னு. சூடாக இருக்க வேண்டிய நாள்னா பார்த்துக்கங்களேன் கடகராசி நேயர்களே. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம். நம்ம சிரமப்படுறோம்னு தெரியாம நம்ம கிட்டேயே உதவி கேட்குறாங்க. அப்ப என்ன பண்றது, தர்ம சங்கடமான நிலைமை. அப்போ உதவி செய்யலாமா வேணாமா, நம்ம கிட்ட இருக்கிறதே கொஞ்சம் தானே, இதையும் கொடுத்துட்டா நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறது அப்படின்னு.
பரவாயில்ல, நம்ம கஷ்டத்தோட கஷ்டமா இதையும் சேர்ந்து சுமப்போமே அப்படின்னு போக வேண்டிய தருணம். கொஞ்சம் லேசா வஸ்திரம் டல்லடிக்கும், லேசா ஆடை அணிகலன் ஆபரண சேர்க்கையெல்லாம் கொஞ்சம் இருக்காது. சார் இருக்காதுங்கிறதையும் நீங்க சிரிச்சுட்டே சொல்றீங்க பார்த்தீங்களா? அதாங்க பற்றாக்குறை, பற்றாக்குறை. மருந்து, மளிகை, மாத்திரை அவுட் ஆஃப் ஸ்டாக்ஸ். ஐயோ நான் அந்த பிராண்டு தான் யூஸ் பண்ணுவேன், அச்சச்சோ அந்த கடையில தான் வாங்குவேன், அந்த கடை தான் அந்த பிராண்டு தான் இன்னைக்கு அவுட் ஆஃப் ஆர்டர், அவுட் ஆஃப் ஸ்டாக்கா, இன்னைக்கு லீவுனா பார்த்துக்கங்களேன். சார் என்ன சார் சொல்றீங்க? அப்படியா? ஆமா, சந்திரனே மறைஞ்சு நிற்கிறார். அப்ப நீங்க யூஸ் பண்ற பொருள், பிராண்டு, நீங்க தேடி போற கடைகள், நீங்க சந்திக்கிற இருக்கிற நபர்கள் மறைஞ்சுதான் நிற்பாங்க, கண்டுபிடிக்க முடியலையே அப்படின்னு கொஞ்சம் தள்ளி போட்டு காரியங்களை செய்வதும், ஒரு தடைக்கு பிறகு காரியங்கள் ஜெயமாக வேண்டிய அமைப்பு சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்க கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கேளிக்கை வாடிக்கை விருந்து. இந்த பேக்கரி ஐட்டம்ஸை பார்த்தாலே கலரா ஆசையா இருக்கும். இந்த ஃபலூடா, ஜிக் ஜில்லுன்னு இருக்கிற ஜிகரு தண்டா, அடடடா சார் சொல்லவே, இந்த ரோஸ் மில்க் என்ன கலரு, இந்த பிஸ்தா பாதாம் பால்லாம் என்ன கலரு அப்படின்னு. இந்த பேக்கரி ஐட்டம்ஸ் அப்படிங்கிறது உங்க முன்னாடி மாலை நேரத்துல நிறைய இருக்கும். கொஞ்சம் அளவா எடுத்து சாப்பிடுங்க, சுகர் லெவல்லாம் ஏறாம பார்த்துக்கோங்க. இந்த பேக்கரி ஐட்டம்ஸ் ரொம்ப நல்லது கிடையாது, ஆசை தான். அந்த ஆசையை அளவோடு எடுத்துக்கிட்டீங்கன்னா நன்மை தர வேண்டிய அமைப்பு. கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்புதல், திடீர் பிளானிங், திடீர் சந்திப்பு, திடீர் விருந்து அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு திக்குமுக்காட வைக்கும். இந்த ப்ளம் கேக்கு ப்ளம் கேக்கு, இந்த பிளைன் கேக்கு பிளைன் கேக், ஐயோ இந்த எக்லெஸ் கேக்கு, அட வேற ஐஸ்கிரீம் கேக்குன்னா பார்த்துங்களேன், அதுல வேற எக்லெஸ் கேக்கா அப்படின்னு ரகம் பிரிக்கிறதும் தரம் பிரிக்கிறதும் உணவினுடைய உணவினுடைய ருசியையும் சுவையையும் நல்ல பதம் பார்க்க வேண்டிய அமைப்பு. அட போங்கப்பா, எப்பா பார்த்தாலும் வீட்டுல ரசம் குழம்பு மோருன்ட்டு. இந்த மசாலா சாதம்ங்கிறது என்ன டேஸ்ட்னு கன்னிராசி நேயர்களை கேட்டா தெரியும். மசாலா சாதத்தை பார்த்தா கழுத்து வரைக்கும் அடிச்சிடாதீங்க, ஒரு அரை வயிறு முக்கால் வயிறு போதும்னு கேப் போட வேண்டிய தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்கு ஆகக்கூடிய ஷாப்பிங்கிறது பிளசண்டா இருக்கும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பார்த்தா மாலை நேரத்துல இரண்டு சந்தோஷமான செய்தி. கண்ணா லட்டு தின்னா ஆசையா, கண்ணா மோத்தி லட்டு தின்னா, அது லட்டுலயே பாருங்க மோத்தி லட்டு கொஞ்சம் ஸ்பெஷலா இருக்கு அப்படின்னா, அப்படி ரெண்டு லட்டு தின்ன ஆசையா அப்படின்னு இரண்டு சந்தோஷமான செய்திகள் மாலை நேரத்துல துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை, வண்ணங்கள் எண்ணங்கள், சொல் செயல் சிந்தனை திறன், தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை பெரிய அளவுக்கு கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். பொன்பொருள் சேர்க்கைக்கான தருணங்கள், மனம் சந்தோஷப்பட வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறதெல்லாம் இருந்துகிட்டே இருக்கும். ஆஹ் மனம் ஊஞ்சல்லாம் இன்னைக்கு ஆடாது, நீங்க தான் ஜாலியா ஊஞ்சல் ஆடுவீங்க அப்படின்னா பாத்துங்களேன். இந்த எஸ்கலேட்டரு, இந்த நல்ல பெரிய லிஃப்ட்டு, எலக்ட்ரிக் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் உபகரணங்கள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. Sir upstairs sir, sir downstairs sir, ஒரே என்ஜாய்மெண்ட்டு சார் அப்படின்னு இந்த இந்த ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸு, அதே மாதிரி massage centre, beauty centres, hair styling centres இதெல்லாம் வளம் வர வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது, பியூட்டி டிப்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இன்னைக்கு துலாம் ராசி நேயர்களுக்கு கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அலைச்சல், மன உளைச்சல், சார் பட்ஜெட்டு பட்ஜெட்டு அது கிழிஞ்சு போச்சு சார் அப்படின்னு, பத்த மாட்டேங்குது, மாச கடைசியா வேற இருக்கு, எங்கேயாவது உருண்டு தான் ஆகணும், பிறண்டு தான் ஆகணும் அப்படின்னு எப்பவுமே அடுத்தவங்க கிட்ட கேட்கறது எவ்வளவு கஷ்டம் இல்லை. ஆனா இன்னைக்கு பாருங்க, கேட்டு தான் ஆகணும், please excuse me, may I request you அப்படின்னு ஏதாவது ஒன்று சின்ன ஒரு உதவி அப்படிங்கிறத ஒரு ரொட்டேஷனுக்காக கேட்டு பெற வேண்டிய தருணங்கள். புத்திசாலித்தனம், கெட்டிக்காரத்தனம், எஃபர்ட்ஸ், எவ்வளோ எஃபர்ட்ஸ் அப்படின்னு அலைச்சல், மன உளைச்சல், தூக்கமின்மை பெரிய அளவுக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்கும். கொஞ்சம் பற்றாக்குறைகளை சமாளித்து போக வேண்டிய தருணம். உங்க புத்திசாலித்தனத்தையும் கெட்டிக்காரத்தனத்தையும் குழந்தைகள்கிட்ட ஒரு பதிலா சொல்ல வேண்டிய தருணங்கள் விருச்சிக ராசி நேர்களுக்காக இருக்கும். இந்த குழந்தைகளை சமாதானம் பண்றதுங்கிறது ரொம்ப கஷ்டம் இல்லை. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் அமௌண்ட் ஹேஸ் பீன் டிரான்ஸ்ஃபர், நல்ல சந்திப்புகள், நல்ல மகிழ்ச்சி தரக்கூடிய தருணங்கள், கெட்டிக்காரத்தனமான பலன்கள், மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள், ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை, பொன் பொருள் சேர்க்கை பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி தரும். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி அக்கம் பக்கத்தினரிடையே இருந்து மிகப்பெரிய ஆதரவு, உறவுகள், நட்புகள், சிநேகிதங்கள் இதெல்லாம் உங்க வீட்டுக்கு தேடி வர வேண்டிய ஒரு தருணம். புத்திசாலித்தனமான முடிவுகள், கெட்டிக்காரத்தனமான பலன்கள், நல்ல பக்கத்துலேயே கொஞ்சம் சின்ன வாக்கிங்கா, சின்ன ஷாப்பிங்கா, விண்டோ ஷாப்பிங்கா, இந்த சின்ன சின்னதா இந்த சின்ன சின்னதான்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் பெருசா தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். வீண் விரயங்கள் அப்படிங்கிறது இருக்காது. மனது மகிழ்ச்சி அடைய வேண்டிய தருணங்கள் நிச்சயம் உண்டு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்த டென்ஷன், படபடப்பு, லாஸ்ட் மினிட் ரஷ் அப்படிங்கிறது இருக்கும். கூட்ட நெரிசல்ல மாட்டிக்கொள்ள வேண்டிய தருணங்கள், மோதிக்கொள்ள வேண்டிய தருணங்கள். அப்பா இடிக்காதீங்கப்பா, மோதாதீங்கப்பா, கசகசன்னு இருக்கு அப்படின்ற கசகச அப்படிங்கிறது கொஞ்சம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். வேர்த்து கொட்டி போகும்னா பார்த்துக்கங்களேன், சந்திரனுக்கே வேர்த்து கொட்டுது. அப்புறம் ஆனால் பணத்தை பற்றின கவலை வேண்டாம். தேவைக்கேற்ப பொருளாதாரம் அப்படிங்கிறத உங்க ராசியில வீட்டு இருக்க சுக்கிரன் கண்டிப்பா கொடுத்துடுவார். அதே மாதிரி அடுத்தவர்களோட பணமாவது ஒரு ரொட்டேஷனுக்காக உங்களுக்கு வந்து போகும் அப்படிங்கிறது தான் நான் சொல்லக்கூடிய விஷயம். எலக்ட்ரிக் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் உபகரணங்களை பற்றின மகிழ்ச்சி அப்படிங்கிறது மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். எல்இடி டிவிலாம் வேற ஆஃபர்ல போடுறாங்களாம், மொபைல் ஃபோன்லாம் ஆஃபர்ல தர்றாங்களாம், அப்ளையன்சஸ்லாம் ஆஃபர்ல வருதான். நமக்கு என்ன ஆஃபர் பிடிக்குதுன்னு பார்த்தா கடைசியில பார்த்தா ரேட் என்னவோ ஒரே மாதிரி தான் தான் இருக்கு, வித்தியாசமே தெரிய மாட்டேங்குது. செலவெழுவு ஆயிருமோங்கிற பயம் இருக்கு அப்படின்னு செலவை கண்டு பயம் அப்படிங்கிறது மகர ராசி நேயர்களுக்காக இருந்துகிட்டு தான் இருக்கும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரை கட்டம், திட்டம், சட்டம், வட்டம் ரொம்ப பிரமாதமா இருக்கும். இதை தாண்டி பண்ண மாட்டேன், இதை தாண்டி செய்ய மாட்டேன். ஆனா பாருங்க, வாகனத்துல விரையும், பார்க்கிங்காக அலையிறது, வண்டி எங்க நிறுத்துதுன்னு தெரியாம சுத்தி சுத்தி வருது. நான் இவ்வளோ கூட்டமா, ஜனங்க இவ்வளோ கூட்டமா, ஆள் உற்பத்தி ஆகிற இடமே இங்கதான் இருக்கும் போல இருக்கு அப்படின்னு தலையை எண்ண முடியல அப்படிங்கிற ஒரு தவிப்பு, கூட்ட நெரிசல்ல மாட்டிக்கிறது, ஜாம். நீங்க உடனே பேக்கரியில இருக்க பன் பட்டர் ஜாம் தான் நினைச்சுக்காதீங்க, இது வந்து டிராஃபிக் ஜாம். அலைமோத வேண்டிய தருணங்கள், வாகனம் பார்க்கிங்ல ஒரு சின்ன சிக்கல். வீட்டு முன்னாடி நிறுத்தாதீங்க, கடைக்கு முன்னாடி நிறுத்தாதீங்க. அப்பா இது கடை, இது பார்க்கிங் கோடு போட்டு வச்சிருக்கான், சட்டமே பேச முடியல, இதுல வேற வண்டி வச்சுட்டு போனா ஏதாவது பண்ணி விட்டுருவாங்களோன்னு பயமா இருக்கு அப்படின்னு. இந்த பயமா இருக்கு, பேசாம இதுக்கு வீட்டுல இருந்தே ஒரு கும்பிடு போட்டிருந்திருக்கலாம், வீட்டுல இருந்தே கன்னத்துல போட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். மிகைப்படுத்தி பேசக்கூடாது. வாகனங்கள்ல மிகுந்த எச்சரிக்கையும் கவனமும் வேணும். கூட்ட நெரிசலுக்குள்ள தைரியமா போகக்கூடாது. எதை பார்த்தா பயப்படணுமோ அதுக்கு பயப்படணும் கும்பராசி நேயர்களே. அங்கேயும் நெஞ்சு நிறுத்திக்கிட்டு நான் வீரன் அப்படின்னு நிற்கக்கூடாது. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மாலை நேரத்துல ஒரு சந்தோஷமான செய்தி, பொன்பொருள் சேர்க்கை, அமௌண்ட் ஹாஸ் பீன் கிரெடிட்டட் டிரான்ஸ்ஃபர்டுங்கிற மகிழ்ச்சியான செய்தி நிச்சயம் இருக்கும். நண்பர்கள்ட்ட இருந்து அழைப்பிதழ்கள், சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல புரிதலுக்கான ஒப்பந்தங்கள், நல்ல இணக்கமான தருணங்கள், இணக்கமான சூழ்நிலைகள், வரவு செலவு சீராக இருக்க வேண்டிய அமைப்பு, man hours, budgeting, costing, estimation பெரிய நல்ல ரெஸ்ட் எடுத்து டயர்டாகி திருப்பி ரெஸ்ட் எடுக்க வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி work while you work, play while you play, time நேரம், டைம் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது இன்னைக்கு மீனராசி நேயர்களுக்கு பிரமாதமாக இருக்கும். ஒன்றே ஒன்று, ஜில்லுன்னு இருக்கிற உணவுப் பொருள் மட்டும் ஓவர் கான்ஃபிடென்ட்டாக சாப்பிடக்கூடாது. கொஞ்சம் அந்த சில்னஸ் போனதுக்கு அப்புறமா சாப்பிட்றதுங்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. இந்த அச்சு அச்சுன்னு தும்முறது, அலர்ஜி வந்து தும்முறது, மூக்கு அரிக்குது சார்னு தேய்ச்சி தேய்ச்சி மூக்கை சிவப்பாக்க வேண்டிய தருணங்கள் மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து ஒரே ஒரு வெக்காளியம்மனை பிரார்த்தனை செய்து உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.